ஹாய் ஆல், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது ரொம்ப ஹெல்த்தியும் கூட, அதே சமயத்தில் எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்ச ரெசிபி தான். ஆமாங்க, உளுந்து வடை ஹோட்டல் ஸ்டைலில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மேலே ரொம்ப கிறிஸ்பியாக, உள்ளே ரொம்ப சாஃப்டாக, ரொம்ப டேஸ்டியான உளுந்து வடை வீட்டிலேயே எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இது இன்னும் என்னோட மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். Welcomes to Dheeps Delicious Kitchen.
ஒரு கப் அளவு வெள்ளை உளுந்து எடுத்து ரெண்டு மூணு டைம் வாஷ் பண்ணிவிட்டு நாலு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்க போகிறேங்க. மிக்ஸி ஜாரில் இப்படி ஆயில் தடவிட்டு நம்ம வந்து இது போட்டு அரைக்க போகிறோம். அப்போ தான் ஒட்டாமல் சீக்கிரம் அரைஞ்சு வரும். இது கூடயே குழந்தைகளுக்கு கொடுக்கறனால ரெண்டு பச்சை மிளகா போட்டு அரைக்க போகிறேன். நீங்கள் பெரியவங்களுக்கு கொடுக்கும்போது கட் பண்ணி சேர்த்திக்கோங்க.
வந்து நல்லா தண்ணியை வடிச்சிட்டு நம்ம அரைச்சி எடுக்க போகிறோம். அரைக்கும் போது நீங்கள் தண்ணி விடாமல் ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு தண்ணியை தொளிக்கும் போது நம்ம ஃப்ரிட்ஜ் வாட்டரோ இல்லைனா ஐஸ் க்யூப்ஸோ போட்டு அரைச்சி எடுக்கலாம். மாவோட பதம் பார்த்தீங்கன்னா தண்ணியில் இந்த மாதிரி போடும்போது பஞ்சு மாதிரி மிதந்து வருங்க, அதுதான் பதம். நல்லா உளுந்த நல்லா அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ நான் ஒரு கப் அளவு எடுத்துருக்கிறதுனால ரெண்டு டீஸ்பூன் அளவு அரிசி மாவு இது கூட போட்டுக்கிறேன். கருவேப்பிலை ரெண்டு கொத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கிறேன். ஒரு அரை இன்ச் இஞ்சியை ரொம்ப பொடுசாக நான் கட் பண்ணி சேர்த்திருக்கேங்க. இதே மாதிரி ரெண்டு கேரட்டை துருவி சேர்த்திருக்கேன். ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி சேர்த்திருக்கேன். இது கூட ஒரு டீஸ்பூன் அளவு மிளகு, தேவையான அளவு உப்பு, அரை டீஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் சேர்த்தி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்க போகிறோங்க. இது மாவில் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலந்து விடுங்க. இது நல்லா அடித்து இது பண்ணாதான் இப்படி ப்ளஃபியாக வரும். அப்போ தான் சா உள்ள சாஃப்டாக இருக்கும். அதனால நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம வடை தட்டி போகிறதுக்கு முதல்ல தண்ணியில் நல்லா கையை நனைச்சிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் தேவையான அளவு மாவு எடுத்து நல்லா உருட்டிட்டு இந்த மாதிரி பெரு விரல் வச்சு எனக்கு ஒரு ஓட்டை போட்டுக்கோங்க. இப்படி பண்ணும்போது உளுந்து வடையோட ஷேப் கரெக்டாக வருங்க. இப்போ ஆயிலை சூடு பண்ணிக்கலாம். இப்போ நல்லா சூடு பண்ணதுக்கப்புறம் மாவை உருட்டி நம்ம போட்டுக்கலாம். நான் சைட் பை சைடு நான் ஆயிலையும் நல்லா சூடு பண்ண வச்சுட்டேன். இந்த மாதிரி உருட்டிட்டு தண்ணியை தொட்டு உருட்டுங்க, அப்போ தான் கையில் ஒட்டாமல் வரும். அதே மாதிரி நடுவில் ஓட்டை போட்டுட்டு நம்ம எல்லா மாவையும் இந்த மாதிரி போட்டு நம்ம ரெண்டு பக்கமும் ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். நீங்கள் மாவை போட்ட உடனே திருப்பிடாதீங்க, அது ப்ள நல்லா பொரிஞ்சு மேலே அதுவே தானாக வரும். அதுக்கப்புறம் நீங்கள் திருப்பி விடுங்க. பபுள்ஸ் வந்து எண்ணெயில் நல்லா பபுள்ஸாக வரும். அது பபுள்ஸ் கம்மியாகும் போது நம்ம தெரிஞ்சுக்கலாம் இது ஃப்ரை ஆயிருச்சுன்னு. இந்த மாதிரி எல்லா மாவையும் போட்டு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சிடுறோங்க. ஹோட்டல் ஸ்டைலில் எப்படி மேலே ரொம்ப கிறிஸ்பியாக உள்ள சாஃப்டாக வருதுன்னு பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஆயிலை சூடு பண்ணணுங்க. சூடு பண்ணிவிட்டு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுருக்கிற வடையை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தி மறுபடியும் டபுள் ஃப்ரை பண்ணணும். இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்தீங்கன்னா தான் மேலே நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே ரொம்ப சாஃப்டாகவும் ஹோட்டல் ஸ்டைலில் நமக்கு வடை கிடைக்கும். இந்த மாதிரி வடையை எண்ணெயில் ரெண்டு டைம் போட்டு பொரிச்சு எடுக்கும்போது மேலே மொறுமொறுப்பாகவும் உள்ளே ரொம்ப சாஃப்டாகவும் நமக்கு வடை கிடைக்குங்க. இதோட மொறுமொறுப்பு தன்மை நம்ம பாத்திரத்தில் போடும்போதே தெரியுங்க. வாங்க எப்படி சவுண்டு கேட்குதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி தாங்க கேட்கும். சூப்பரான மேலே கிறிஸ்பியாக உள்ள ரொம்ப சாஃப்டான ஹோட்டல் ஸ்டைலில் மெதுவடை ரெடி ஆயிருச்சுங்க. வாங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.